Video பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு அமேசிங்கான ரீசேல் இண்டிபெண்டன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ப்ராப்பர்ட்டி பற்றின விஷயத்தை முழுமையாக தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் இதாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா guduvancheryயிலே அமைஞ்சிருக்குங்க. guduvanchery ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 1 கிலோமீட்டருக்குள்ளேயே தான் இந்த வீடு இருக்கும். ஸோ யாரெல்லாம் நீங்கள் 1 கிலோமீட்டருக்குள்ளேயே பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீட்டை வந்து நேரடி விசிட் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து வீட்டோட பெரிய சைஸ் கார் பார்க்கிங் ஏரியா. இந்த வீடு எந்த மாதிரி பிளானில் அமைச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 3 ஃப்ளோருங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ட்ரிபிள் பெட்ரூம் வீடு இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு டபுள் பெட்ரூம் வீடு இருக்குது. அதுக்கு மேலே ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு இருக்குங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். வீடு சுற்றியுமே 4 பக்கமும் நீங்கள் அசஸ் பண்ணுறதுக்கு ப்ராப்பர் செட் பேக் விட்டுருக்குறாங்க. டிடிசிபி அப்ரூவ்டு கிளியர் டாக்குமெண்ட்டுங்க. ப்ராப்பர்ட்டி வந்து லோனில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் லோன் போட்டு வாங்குறீங்க அப்படின்னாக்கா வீட்டை வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னா அப்படியே நீங்கள் ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ 3 வீட்டுக்குமே தனித்தனி ஈபி இருக்குங்க. வீட்டுக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கேட் கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நல்லா சூப்பரான main door, teakwood main door. இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட பெரிய சைஸ் லிவிங் ஹால். நல்லா ஸ்பேசியஸான லிவிங் ஹாலுங்க. வீட்டுக்குள்ளே போன உடனே லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து ஒரு பெட்ரூம் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம எல்லாமே பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் பார்க்கலாங்க. இதெல்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. வேறு வழி இல்லை, நம்ம போய் பார்ப்போம். ஸோ இது வந்து ஃபஸ்ட் பெட்ரூமு. ஸோ நீங்கள் வீட்டை வந்து நேரில் பாருங்கள். பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாமே நேரில் உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ ஒர்க் பண்ணுறாங்க, டிஸ்டர்ப் பண்ண வேணாம். நம்ம அடுத்த பெட்ரூம் போயிடுவோம். இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூம். ஸோ ஒவ்வொரு பெட்ரூமுக்குமே loft, shelf, AC plug point எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக நம்ம கிச்சன் பார்க்கலாம். 2 பெட்ரூம் பார்த்துட்டோம். அடுத்ததாக இப்போ நம்ம கிச்சன் பார்க்கலாம். கிச்சனுக்கு முன்னாடி பாருங்கள், நல்லா பெரிய சைஸ் டைனிங் ஹால் இருக்குது. அடுத்ததாக அந்த சைடு லெஃப்ட் சைடில் கிச்சன், ரைட் சைடில் 3வது பெட்ரூம். இப்போ நம்ம பார்க்குறது தேர்ட் பெட்ரூமு. ஸோ அவங்களோட ப்ரைவேசியை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக நான் சில இதெல்லாம் வந்து நான் காமிக்கல. ரெஸ்ட் ரூம் இதெல்லாமே நான் ப்ராப்பராக காமிக்கல. ஏன்னா வீட்டுக்குள்ளே எல்லாமே லேடிஸாக இருக்காங்க. அதனால் நான் டிஸ்டர்ப் பண்ணல. எனக்கு கொஞ்சம் சங்கோஜமாக இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அதான் நான் எடுக்கல. இப்போ இருக்கிறது வந்து கிச்சன். இப்போ நம்ம பார்க்குறது பெரிய சைஸ் கிச்சன். ஸோ கிச்சன்லேருந்து அப்படியே அசஸ் பண்ணுறதுக்கு ஒரு சர்வீஸ் ஏரியா இருக்குது. சேஃப்டிக்கு ஒரு கிரில் கேட்டும் கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி நம்ம வெளியே வந்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், பெரிய சைஸில் உங்களுக்கு சர்வீஸ் ஏரியா இருக்குது. யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் தோட்டம் கூட போகலாம் அழகாக. ஸோ நல்லா ஸ்பேஸ் இருக்குது. இந்த வீட்டோட லேண்ட் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா 1800 square feet land area. Building வந்து டோட்டலாக 2800 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. Total building size 2800 square feet building size. இப்போ நம்ம ஹாலில் இருக்கக்கூடிய அந்த காமன் ரெஸ்ட் ரூம் தான் பார்க்குறோம். ஸோ இது வந்து காமன் ரெஸ்ட் ரூமு. வீடு ஒரு நல்ல பெரிய வீடுங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மீதி இருக்கிற 2 பெட்ரூமுக்குமே வந்து உங்களுக்கு அட்டாச் ரெஸ்ட் ரூம் இருக்குது.
ஓகே, நம்ம வீட்டோட ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போயிடலாம். பாருங்கன்னா கைப்பிடிலாம் வைக்கல. ஸோ ஒர்க்கு எல்லாம் வந்து கொஞ்சம் இந்த ஹேண்ட் ரயில் மட்டும்தான் வைக்கல, மீதி எல்லாமே உங்களுக்கு ஒர்க்கு முடித்து வச்சுட்டாங்க. வீடு பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் ஓல்டு தான், ரொம்ப பழைய வீடுலாம் கிடையாது, 3 வருஷத்து வீடு தான். ஓகே, இப்போ நம்ம வீட்டோட ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். நல்ல பெரிய சைஸ் செட் அவுட்டுங்க. நல்லா உங்களுக்கு செட் அவுட்டு நல்லா வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். ஃபுல்லாகவே கிரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, நல்லா வென்டிலேஷன் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாம். சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கேட் கொடுத்துருக்குறாங்க. அழகாக டிசைன் செய்யப்பட்ட மெயின் டோரு. வீடு வந்து நேரில் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரைஸு, நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக சொல்கிறேன் என்ன ப்ரைஸுங்கிறதையும். ரூஃபில் பார்த்தீங்கன்னா ஸ்பாட் லைட்லாம் கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ஹால் பார்த்தீங்கன்னா வெரி நீட்டாக ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வீடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வச்சுருப்பாங்க. ஓகே, இப்போ நாம் இந்த வீட்டோட ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய பெட்ரூம் பார்க்கலாம். ஃபஸ்ட் பெட்ரூம் பார்க்கலாம். ஸோ இது வந்து ஃபஸ்ட் பெட்ரூமுங்க. பெட்ரூமுக்கு கொடுக்கக்கூடிய loft, shelf, AC plug point எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக கபோர்ட் வாங்குறவங்க கபோர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, கபோர்ட் ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் வீடு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இவங்க கபோர்ட் ஒர்க் பண்ணலை. இது வந்து காமன் ரெஸ்ட் ரூம், வெஸ்டர்னில் இருக்குது. ஓகே, இதுக்கு அடுத்ததாக நம்ம கிச்சன் பார்க்க போகலாம். கிச்சன் பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து பூஜை அறைங்க. நல்லா பெரிய பூஜை அறை. நீங்கள் அந்த கட்டி விற்கிற வீட்டெலாம் வாங்குறீங்க அப்படின்னா இன்றைக்கி பூஜை ரூம்லாம் அவங்க கொடுக்குறதே கிடையாது. ஸோ இது வந்து ஓன் யூஸ்க்கு லேண்டு வாங்கி கட்டி எங்கள் சொந்தத்துக்கு கட்டின வீடுங்கிறதுனால ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பூஜை ரூம் அது. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக நம்ம செகண்ட் பெட்ரூம் பார்க்கலாம். லெஃப்டில் இருக்கிறது வந்து கிச்சன். ஸோ அந்த பெட்ரூம் பார்த்துட்டு வந்து கிச்சன் பார்க்கலாம். ஸோ இது வந்து செகண்ட் பெட்ரூமுங்க. ஸோ பெட்ரூம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய சைஸில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் நேரில் பார்க்குற அன்றைக்கி இந்த வீட்டோட பிளான் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். லாஃப்ட்டு, செல்ஃபு, ஏசி எல்லா ப்ரொஃபஷனும் பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இருக்குது, அதுவும் பார்த்துடலாம். இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க.
அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது கிச்சன். கிச்சன் தாங்க மார்வலஸுங்க. நல்ல பெரிய சைஸ் கிச்சன், சூப்பராக இருக்குது. நல்ல வென்டிலேஷன் இருக்குது, நல்லா வெளிச்சமாக இருக்குது. ஸோ நான் கொஞ்சம் லைட்டு போட்டு எடுத்தேன் அப்படின்னா கொஞ்சம் இன்னும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் லைட்டு போட்டேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பால்கனி. ஸோ நல்லா கிரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, நல்லா காத்தோட்டமாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம போயிடலாம். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக ஆகிடும், நான் கொஞ்சம் ஒவ்வொன்றையும் கவர் பண்ணேன்னா. ஸோ நானே முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக தான் எடுத்து பார்த்தேன், அப்பயும் 8 நிமிஷம் வந்துருச்சு. ஸோ இந்த வீட்டை 8 நிமிஷத்தில் கூட எடுக்க முடியலன்னா வீடியோ எடுக்க கவர் பண்ண முடியாதனால. ஓகே, இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோரில் போகலாம். செகண்ட் ஃப்ளோரில் ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு இருக்குது. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 400 ஸ்கொயர் ஃபீட்டு. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறது வந்து ட்ரிபிள் பெட்ரூம் வீடும் 1200 ஸ்கொயர் ஃபீட்டு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய வீடும் 1200 ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ அதுக்கு மேலே ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்டில் சிங்கிள் பெட்ரூம் இருக்குது. மேலே பாருங்கள், ஃபுல்லாக ஒரு மாடி தோட்டம் வச்சுருக்குறாங்க. இந்த வீட்டோட காஸ்ட்டு சொல்லிடுறேங்க. இந்த வீட்டோட காஸ்ட்டு 1.25, 1,25,00,000 இந்த வீட்டோட காஸ்ட்டு. இன்றைக்கான சூழ்நிலையில் இது வந்து ஒர்த்தான காஸ்ட்டு தான், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பட்ஜெட்டில் நீங்கள் பார்க்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள். ஒரு கிச்சன் ஒரு ஹாலோட இந்த வீடு இருக்குது, 400 ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ ரெண்ட்டுக்கு விட்டால் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் ஒரு 30,000லேருந்து 35,000 வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது போல் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறீங்கன்னா மிஸ் பண்ணாமல் நேரில் வந்து பாருங்கள். நன்றி.